அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நானே
கட்டிக்கிட்ட
நானே ஆ
கண்டோர்கள் கதிகலங்கி கொண்டனில் வீரத்தால் 30 முக்கோடி தேவர்கள் 42 இந்த ஈரேழு 14 உலகம் எங்களுக்கு அடைக்கும் என்ற ஆணவத்தோடு வந்திருக்கிறோம். அப்படி மல்லிகாபுரி கோட்டை, மல்லிகாபுரி கோட்டை அனுபவிக்கூடிய ஆத்தாண்ட சுரனுக்கு பேர பிள்ளையாக இளவனாக திகழ்ந்து சிவபாலன் சிவபாலன் என்று பெருவரத்தை சீர சிறப்பட யாரையும் காவல்
விதமா கோழி கறி பிரியாணி நீ உக்காலதான் கேட்டி பரபமா.
யாரு விதவிதமா
கோழிக்கறி பிரியாணி நீங்க காலத்தான் கேட்டு பாரபே மாமி.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சல ஆச்ச வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் மிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சம் இல்ல. டாவு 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 டா தேவடியா போய் தூக்கு மாட்டி நீ சாவுடா.
யாரா தூக்குமானி சாவ? யாரு தூக்குமானி சாவறா?
சாவு வச்சு மொத்தம் இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்கிறாடா.
யாருக்குடா? டேய் நான் செத்தா உனக்கு எதுடா சோறு?
என்ன உங்க அம்மா பானக்காரனுங்க பத்தி போட்டாங்க. ஏய் போனா அம்மா வெறிநாய்க்கு போனோம்.
வெரி
நான் பாட்டு கட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுங்கிறேன். என்ன வந்தா என்ன தப்பா பேசுறேன்? பாட்டு இஷ்டு இஷ்டு அடிச்சுங்க கிடக்குறான். மூஞ்சி வச்சு ஏற்றிக்கிறான் பாரு, கேவி சூத்தாட்டம்.
யாருக்கா?
வலிக்குதா? டேய் வலிக்குதா? ஓதுடா, அடிக்காதடா. என்னத்தா என்னத்தா நாளைக்கு பார்த்துடலாமா? மத்த நாளைக்கு பார்த்துடலாமா?
நேத்து என்ன பண்றான்? கொலைச்சிட்றான் நீ.
அச்சுங்க அடபடி அம்மா நீ. ஆனா
டேய் என்னடா காலதாமதம்?
sit down please, come on.
சிரோனு place
Sit down please, no this is a point.
என்னடா பேசுற?
உட்காரு. யாரா கூப்பிடுறாங்க? ஏப்ரல் 2 எழுப்பி நக்கு.
வா ஏமாந்துட்டா வா ஏமா.
நீ மூணுடா டேய் சொல்றா.
என்னங்க ஐயா, ரொம்ப நாளா எனக்கு கல்யாணமே ஆகல.
ஓ
ஊர்ல ஊர்ல தப்பா பேசுறான், நாட்டாமா ஒரு கவுன் மொத்த பேர் தப்பா பேசுறான்.
தப்பா பேசுறாங்க.
என்ன கம்யூனிட்டி கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. ஒரு கல்யாணம் பண்ணின்னு ஒரு புள்ள குட்டி எடுத்துக்கணும், ஏன் ஒரு பேரம்பத்தி எடுக்கணும், ஒரு ஆட்சி கிடையாது அவனுக்கு. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எல்லாம் கேவலமா பேசுறான்.
கேவலம் ஏண்டா, ஒரு பெண்ணா பிறந்தாலும் பிள்ளையா பிறந்தாலும் திருமணம் செஞ்சு வைக்கணும், அதான் தாய் தந்தையுடைய கடமை.
என்ன கல்யாணம் பண்ண ஒரு ஆசை கிடையாது அவங்களுக்கு, ஒரு மனசாட்சி இல்லை. இந்த மாதிரி மொட்டாட்ட சுத்தி கிடப்பேன் நானும். அதனால என்ன பண்ணான், நேராக சென்னைக்கு போனான். ஒரு பொண்ணை பார்த்தான், கல்யாணத்தை பண்ணிட்டான்,
அடாடா, திருமணத்தை செய்து முடித்து விட்டார்கள்.
சிறப்பாக முடிஞ்சுது. இந்த 4 நாள் மெரி உணவு போகலாம்.
எது மாரி பண்ண போறியா?
அந்த மெரி உணவு 4 நாள் இங்கே, 4 நாள் அங்கே, 4 நாள், 4 நாள் போவாங்கல்ல.
டேய், விருந்து உண்பதற்காக
எங்கள் வீட்டில் 4 நாள் முடிஞ்சு போச்சு.
முடிந்து விட்டது.
எங்கள் மாமியார் வீட்டுக்கு 4 நாள் நான் போயிட்டேன். போயிட்டு 2 நாள் வடை பாயிட்டு சாப்பாடு, செம சாப்பாடு.
அருமையான சாப்பாடு, புது மரம் புள்ளியாச்சே.
அந்த மீதி இருந்து 2 நாள், மீதி இருந்து 2 நாள். எங்கள் மாமனார் சும்மா இருக்கக்கூடாதா, அவர் என்ன பண்ணார், 2 நாளாக இங்கிருந்து போர் அடிச்சு போச்சு. மறுபடியும் நம்ம கோயிலுக்கு போய் வரலான்ட்டார்.
ஆடாடாடா, மரும பிள்ளை வந்திருக்கிறார வீட்டுக்கு, ஆகினாலும் அவருக்கு வெறுப்பா இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவோம்.
நான் என்ன பண்ணேன், மாமனார் எந்த கோயிலுக்கு போகலாம் நான் கேட்டேன். மாமனார்னால திருப்பதிக்கு போய் வரலான்னாரு, பகவான கோயிலுக்கு.
ஆடாடாடே, பகவான் கோவில், எம்பெருமான் கோவில்.
அங்கே போகலான்ட்டார். நேராக சென்னை பஸ் ஸ்டாண்ட் வந்துங்க. பஸ் ஏறில உக்காந்துட்டான். நேராக சீட்டில் மொதல் சீட்டில் நான் உக்காந்துறேன், சைலண்ட். பின்னாடி சீட்டில் எங்கள் மாமனார் உக்காந்துறேன்.
உக்காந்துட்டாரு.
பஸ்ஸு கிளம்பிச்சு திருப்பதி. பாதி வழி போயினாச்சு. கண்டக்டர் டிக்கெட்டு காட்டினாரு. எப்படி டிக்கெட்டு கேட்டாரு, எங்கப்பா டிக்கெட்டுன்னு கேட்டாரு. என்ன எப்படியும் மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான், நம்ம ஏன் துட்டை தர போகிறோம், அவரு செலவு மொத்தம் அவரு பார்த்துக்க போறாரு, நம்மளுக்கு என்ன செலவு இருக்குதா அப்படின்ட்டு நான் சும்மா வரேன்.
ஆனா டிக்கெட் எடுக்காத மட்டும் பேசாதாடி, டிக்கெட் எடுக்காத மட்டும் பேசாத.
என்னங்க ஏன்
வந்த வாசலேருந்து சேத்பட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவோம்.
ஆமா என்ன
இவன் நான் போகும்போது நான் எடுத்துக்கலாம், வரும்போது மாமா நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லுவான்.
that's all.
நான் போகும்போது நான் டிக்கெட் எடுத்துட்டேன், வரும்போது இவன் எடுக்கணும் பழகுது. நான் முன் சீட்டில் உக்காந்து நான் தூக்கின்னு வரேன், இவன் பின் சீட்டில் உக்காந்து தூக்கின்னு வரான். இந்த கண்டக்டர் பாவம் குட்டி போட்ட நாயாட்டம் அதுக்கும் இதுக்கும் அதுக்கும் இதுக்கும் எண்ணி கிடக்குறாரு.
தூங்கணும்
என்னடா ஒரு மாட்டு எண்ணி கிடக்குறாருன்னு பார்த்தா, ஏன்பா டிக்கெட் எடுத்துக்கலாப்பா, டிக்கெட் எடுத்துக்கலாப்பா, ரெண்டு குறையுதுப்பா, ரெண்டு குறையுதுப்பான்றாரு. அப்புறம் டேய் டிக்கெட் எனக்கு ஒரு சந்தேகமாகி போச்சு, இவன் ஏன்னா எடுக்க மாட்டானே, எடுத்தானா இல்லைன்னு தெரியலன்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தாடா இல்லைன்னா அப்போ நீ எடுக்கலையான்னு என்ன கேட்குறான். அந்த கண்டக்டருக்கு நான் பெங்களூர் போனப்பா காலையிலே இந்த அம்மக்களம் போனா நான் எப்படிப்பா போய் நடத்துறது, இப்படியா தூங்கி அது மாதிரி.
அந்த மாதிரி குடும்பம் தான் நஞ்சு போச்சு.
ஏ
எப்படியும் மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான் அப்படின்ட்டு நான் சும்மா வரேன். அவன் புது மரம் புள்ளியாச்சே, எப்படி துட்டு அதிகமாக எடுத்துன்னு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சும்மா வர்றாரு.
ஆஹா, எப்படி மொழி காசுலாம் நிறைய வச்சிருப்பாரு.
2 பேரும் சும்மா வரோம்.
சும்மா போயிட்டீங்க.
என் மூஞ்சி அவரு பார்க்குறாரு, அவரு மூஞ்சிய நான் பார்க்குறேன், எங்க 2 பேரும் மூஞ்சி அவன் கான்ட்ராக்டர் பார்க்குறான். மொத்த துட்டு இல்லாத நேரத்தில் வரீங்கன்னு அச்சுக்கி இறங்கி விட்டான்.
இறங்கி விட்டாங்க பஸ் விட்டு.
பாதி இறங்கிட்டுங்க, இறங்கி விட்டு பச்சு போயிடுச்சு. அப்பந்தான் மூலிகை வேலை கொடுத்தான். நேராக நடப்பாச்சா போகலாமே.
அடடா டேய், நடப்பயணம் போறது மகா புண்ணியம்னு சொல்லுவாங்களே.
ஆமாங்க.
ஏ ஏ ஓஹோ.
இந்த பாத யாத்திரை போறாங்களா, அதனால நடப்பாத்தியா போகலாம், போய் நடப்பாத்தியா போய் பகவானை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நந்துக்கினே போனேன்.
ஏ நல்லதுன்னு என்ன பாத?
நேரத்தா ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டேன்.
ஏ அடாடா.
பகவான் நல்ல தரிசனம் எனக்கு, சரியான தரிசனம்.
ஏ
கூட்டம் எவ்வளோ இருந்தாலும் நல்லா பகவானை பார்த்துட்டேன்.
பார்த்துட்டேன்.
பார்த்துட்டு திரும்புற வீட்டுக்கு பசி ஒத்துக்கிச்சு.
ஏ என்ன பசி கொடுமை தாங்க முடியல.
கையில் துட்டு இல்லையா, ஏன்னா வாங்கி துள்ளான்னு பார்த்தா துட்டு இல்லை.
ஏ அடாடா.
சரி ஜோபி இல்லை கை விட்டா,
ஏண்டா திருப்பதியில் அன்னதானம் போடுறாங்க, அங்கேயே போய் சாப்பிட வேண்டியதானே.
ஏன் அண்ணன் தான் நான் நேற்று தான் மூட்டுக்கிறான்.
அடாடாடாடாடா.
நான் போன நேரத்தை கரெக்டாக லாக் பண்ணுறான், டைமிங் பிஸ்கட் விட்டானா.
ஏ ஆஹா.
அதனால நான் என்ன பண்ணிட்டேன், டைமிங் பிக்சடு அதுதான்.
பிஸ்கெட் டேய் பிக்சர் அது.
சரி ஜோபியில் கை விட்டா 5 ரூபா ஆகுது.
ஏ 5 ரூபாய் தான் உன் பாக்கெட்ல இருக்குது.
5 ரூபாய் வச்சு ஒரு இட்லி வாங்க முடியுமா?
எப்படா வாங்க முடியும்?
ஆ அதுதான் சொல்கிறேன்.
அங்கதான் 10 ரூபாய் வச்சு ஒரு இட்லி. ஏ அந்த ஒரு இட்லி வாங்கினாலும் 2 பேரும் சாப்பிட முடியுமா?
சரி 5 ரூபாய் தான்ப்பா, அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாய் கசப்புக்கு வெத்தலை பாக்கு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு 5 ரூபாய்க்கு மேலே கடைக்காரனோட கொடுத்தான்.
ஆ ஏ அடாடாடா. ஏ ஏ
அவன் 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தான்.
4 வெத்தலை 4 பாக்கு.
5 ரூபாய்க்கு குத்துட்டான்.
ஏ ஏ
எட்டாந்து என் மாமனார் குத்துட்டான். இந்த கூட ஒன்று தொட்டு நக்குவாங்கல்ல, தொட்டு நக்குவோம்.
டேய் சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
ஆ சுண்ணாம்பு சுண்ணாம்பு அவங்க துட்டு இல்லை.
ஏ ஆஹா.
சரி அப்படியே கடைக்காரன் நம்ம கேட்டான், ஏம்மா சுண்ணாம்பு இருந்தா கொடுப்பான்னா.
ஏ ஏ
டே கைதை டபா இருக்குது எம்மா என்ன எடுத்து போனான்னா.
ஏ ஆடா பாவி, ஏண்டா 4 வெத்தலை 4 பாக்குக்கு அம்மா சுண்ணாம்பு மடமா என்ன வருவாங்க?
நான் என்ன பண்ண, இம்மா சுண்ணாம்பு வாரியான்னு, சுண்ணாம்பு வாரியான்ட்டான்.
ஏ ஏ
அவன் வந்து பார்த்தா என் மாமனார் வெத்தலை பிரிச்சு வச்சுக்கிறான்.
ஏ
2 வெத்தலை 2 பாக்கு அவருக்கு, எனக்கு 2 வெத்தலை 2 பாக்கு
ஆடாடாடா. அவருக்கு 4 வெத்தலை 4 பாக்க சரி பாதிவா பிரிச்சுட்டாரு.
பிரிச்சு வச்சுட்டான்.
ஏ ஏ
அதான் நீ மட்டும்தான் பிரிவியா, நான் சுண்ணாம்பு பிரிக்கிறேன்.
ஏ ஆஹா.
உம்மா சுண்ணாம்பு எனக்கு, இம்மா சுண்ணாம்பு என் மாமனார்.
ஆடா பாவி.
வச்சுட்டு 2 பேரும் மச்சி வாயில போட்டோம்.
பிறகு என்னாச்சு? ஏ
முள்ளு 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 முள்ளிட்டுங்க.
ஏ அடடா.
சித்திரை மாசம் வெயில், வாய் வந்து போச்சு, நாக்கு வெளி தொங்கி போச்சு.
ஏ அவ்வளவு சுண்ணாம்பு போட்டா என்னடா அவன் பின்ன?
நாக்கு தாரு 4 காலு பாய்ச்சல தொங்கி கிடக்கும், சொல்லா ஓய்வுது.
ஏ ஊத்துது.
நாங்கள் 2 பேரும் நானும் எங்கள் மாமனார் தொங்கிருந்தோமா.
ஏ
இந்த நாய் வந்து சும்மா வர மாட்டாச்சா, அது என்ன வேதனை தெரியல, அது நாக்கு வெளியே நின்றுன்னு.
ஏ ஏ ஏண்டா நாயினுடைய குணம் எப்பவுமே நாக்கு வெளியே துவங்க ஒருத்தான்.
ஆ என் மாமனார் இருக்கிறான் பாரு, ஓ நம்மள மாரி இது ஒரு வியாதி பழுகுது, sit down please,
அது என்னடா தவறா சொல்ற? ஏ ஆஹா, நம்மளுக்கு ஏற்பட்ட நிலை அதுக்கு ஏற்பட்டிருக்கிறாப்ல ஏ
sit down please கமான்னு. அவன் நம்மள மாரி இது ஒரு வியாதி பழுகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி இது பின்னால போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்கும் அப்படின்ட்டு
ஏ ஓஹோ, நம்ம மாதிரியே நாக்கு தொங்க போட்டுன்னு போகுது. அப்படி என்றால் இது பின்னால போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்குன்னு பின்னால போறீங்க.
பின்னால போறோம்.
ஏ ஏ எங்கடா போச்சு?
இந்த நாய் போச்சா, எங்க போச்சா? முள்ளால் தோப்புள்ள போச்சு.
முள்வேலி தோப்புலையா?
அந்த நேரத்துக்கு தான் ஒருத்தன் உக்காந்து கழுவின்னு போறான். சரி நாய் போச்சு இல்ல, போய் சும்மா இருக்கக்கூடாதா?
என்னடா செஞ்சது?
அந்த நாய் போய் சலசலா இருந்துச்சு பாரு, நாய் நாக்கு உள்ளி சிகிச்சு.
ஏ ஏண்டா நாயினுடைய குணம் நடுவீட்டிலே கழுவி வச்சாலும் அந்த போற இடம் தான் போகணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஆமா போய் சலசலா இருந்துச்சு பாரு, நாய் நாக்கு உள்ளி சிகிச்சு.
ஏ அடாடா, நாய் நாக்கு உள்ள போயிடுச்சு.
இது என் மாமனார் பார்த்தானே, நாய் நாக்க உள்ளே இசுக்கிச்சே, நம்ம நாக்கு எப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் சலசலான்னு பாரு, என் மாமனார் நாக்கு உள்ளே இசுக்கிச்சு.
ஏ அடடா, அத பார்த்த உனக்கு மாமனார் நாக்கே உள்ள போயிடுச்சு.
சரி எனக்கு நான் ஆச்சரியமாயி போச்சு. சரி நம்ம போய் நம்ம சலசலான்னு பாரு, என் நாக்குக்கு எதை வாங்கிச்சு.
அடாடாடா டே, இதுக்கு மேல 3 வேலை உனக்கு அதான்டா.
சத்தியமா சொல்றேன் இல்லைங்க, நான் உண்மையை சொல்றேன், சத்தியமா பொய்ல சொல்ல மாட்டேன். எனக்கா எதை வாங்கிச்சு பாரு. சரி நான் என் மாமனார் பேசிக்கின்னு வரோம். மாமனார் மாமனாரா, இந்த மாதிரி நடந்த விஷயத்தா உன் மொண்டாட்டிக்கிட்டு நீ சொல்லாத, என் மொண்டாட்டிக்கிட்டு நான் சொல்ல மாட்டேன்.
மண்ணை துணால மறைய துணிட்டோம், போனது போகட்டும், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க.
துண்ணுட்டான் போட்டோம் அப்படின்னு நேராக வீட்டுக்கு வந்துட்டுங்க. வீட்டுக்கு வாசிப்பட்டிக்கு வந்தேன். என் மொண்டாட்டி அப்போதான் சொம்புல தண்ணி எடுத்துன்னு வந்தான்.
அடாடா சொம்புல.
ஐயோ மாமா எங்கள் அப்பா வந்துட்டாரு, எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரு அப்படின்ட்டு திருப்பதி போய் வந்தீங்களே, என்ன மாமா வாங்கிட்டு வந்தீங்கன்னு என்ன கேட்குறான்.
ஏண்டா புதுசா திருமணம் ஆன பெண்ணு ஒரு ஆவலோட இருக்கு, நம்ம வீட்டுக்காரர் திருப்பதிக்கு போனாரு, நமக்காக என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு ஒரு ஆவல் இருக்குதான் செய்யும்.
கேட்குறா. மாமா லட்டு கிட்டு வாங்கிட்டு வந்தேன் மாமா, திருப்பதி லட்டு நல்லா இருக்கு மாமான்னா.
உங்கள்தான் காசு இல்லையா?
காய்ச்சி இல்லையா, நான் எங்க வாங்கிட்டேன்?
பிறகு என்னாச்சு?
ஏய் நான் வாங்கின்னு வரலடி அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு எங்கள் மாமனார் சும்மா இருக்கக்கூடாதா, நானும் வாங்கிட்டு வரேன்னு அவரும் சொல்லிட்டார்.
அவரு சொல்லிட்டாரு.
என் மொண்டாட்டி என்ன பண்ணா, மொத்தம் நீங்கள் மட்டும் பீ தூண்டுற போல துண்ணுட்டு வாரீங்கன்ட்டான்.
ஏண்டா ஒரு வாஸ்தமான பேச்சுல சொல்லிட்டாங்க.
எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா அதனா?
அப்படின்ட்டு அவ சொல்லிட்டா பாரு. அவ சொன்னான்னு என்னாச்சு, மொத்தம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு என் மாமனார் போய் பீ தூணு விஷயத்த சொல்லிட்டுக்கிறான்னு
ஆடாடா, அவன் எதர்ச்சா சொன்னதை நீ சொல்லிட்ட, மாமனார் தான் சொல்லியிருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்ட.
அப்படின்னு சொல்லு. நான் நினச்சிக்கினா நான் சும்மா இருக்கக்கூடாதா, மொத்தம் நான் மட்டும் மாதிரி சேர்த்து தூணா உன் அப்பனு தாண்டி சேர்த்து தூணான்ட்டான்.
நான் மட்டுமா துண்ண, உங்க அப்பா மட்டும் சேர்ந்தா துண்ணா நீ சொல்லிட்ட.
மொத்த துண்ண மசி விஷயத்த மொத்தம் போய் என் மொண்டாட்டிக்கிட்ட சொல்லி விட்டோம். கட்சியில பீ தூண்டுற கதையா போச்சு என் கதை. மாட்டோம்
ஏண்டா டேய், என்னடா கால தாமதம் பண்றா?
எதை மாஞ்சி சூப்பரா
டேய், நாளைக்கு என்ன ஊர் போறோம்?
நாக்கு சடாலிச்சுக்குச்சு நாளைக்கா?
நாயுடு மங்கலம் பக்கத்துல போறோம், போலூர் பக்கம்.
ஆமாங்க தென்னங்கரை.
நாளைக்கு நைட்டு உனக்கு சாப்பாடு அதான்டா.
ஏய் உன் போய்ஸ் கோலியா அங்கே சொன்னது தானே சொல்லிங்கிற.
மாடையா, டேய், என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கதை கொட்டழைக்கின்றாய் என்ற பதிலும்
என்னங்க? ஆமாங்க. ஆ உன் மேலே கட்ட தான் தெரியும், என்ன கட்ட என்ன? ஓ நீ யாருன்னு என்ன தெரியும்?
மாடையா.
இப்போ அவன் இவர் யாருன்னு கேட்டால் அவங்க அம்மா சொல்லுவாங்க, என் புள்ள ஜோதிப்பா அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி இவர் யாருன்னு கேட்பாங்க, என் புள்ள மணிகண்டமான்னு அவங்க உங்க அம்மா சொல்லுவாங்க.
ஆறு புள்ள ஆறு புள்ள என்னன்னு சொல்லுவாங்க?
மணிகண்டமான்னு சொல்லுவாங்க, ஜோதின்னு சொல்லுவாங்க.
அப்ப என்னென்ன சொல்லுவாங்க?
ஒன்றுன்னா விடு விடு, சரி விடு.
டேய்
ஆனா இவன் யாருன்னு கேட்டா இவங்க அம்மா என்ன தான் சொல்லுவாங்க.
ஏன் எங்கள் அப்பா நான் நீ இல்லை எங்கள் அம்மாவில் வச்சுருந்தியா?
ஏய் நான் தம்பிடா, அவனுக்கு மாமாடா.
அப்படி சொல்லு.
நானா?
டேய், அப்படி கூடது மல்லிகாபுரி கோட்டை.
ஏய் ஆ கோட்டை கோட்டைங்க கோட்டை.
கோட்டையா? டேய், மல்லிகாபுரி கோட்டை மாத்தாண்ட சுரனுக்கு பேர பிள்ளையாக பிறந்து எனது அண்ணன் வீரபாலன், அதற்கு இளையவனாக சேர்ந்து சிவபாலன், சிவபாலன்.
ஆ வீரபாலன் சிவரபால் தானே?
ஏய் சிவபாலன்.
சிவபாலனா?
அப்படி ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்திருக்கிறோம்.
பேர் வச்சுக்கிறானே.
அப்படி
நீங்க ரெண்டு பேரும் அண்ணாந்து ஊமி தானா?
அதுக்கு தானே வரோம் நாங்க
அசிங்க அடப்படி அம்மா சி.
அண்ணன் தம்பிகள்.
ஆ
அப்படி ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
எங்களை கண்டவுடன் அனைவரும் எங்களுடைய பாதத்திற்கு கணக்கிலும் என்ற ஆணவத்தோடு வந்திருக்கிறோம்.
இந்த ஊர்ல உன் பேர் யார் யார் வாயில வருது தெரியுமா? ஆமாங்க, அந்த ஆட்டு வாயில உன் பேர் தான், அந்த மாட்டு வாயில உன் பேர் தான், அந்த கோழி வாயில உன் பேர் தான், என் குஞ்சு வாயில உன் பேர்.
யார் யார் வாயிலே? என் பேர் தான், என் பேர் தான், என் பேர் தான்.
ஏய் கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு. அப்படி எனது பலவச்சரம் எப்படா என் வீரம் எப்படா?
ஆமாங்க, உங்க ஊர் எப்படியா பட்டு வீரம்?
ஓ
ஆ துள்ளி ஓடி வந்தல மாட்டுக்குட்டி என்னங்கிறோம். அதுக்குள்ள என்ன வீரப்ப காமி உன்னை பத்தி பெருமை சொல்லு.
ஒரு வீரம் ஒரு அவா.
ஆமா கவாப்பு சொல்லாமா?
டேய் யார் அவன்?
ஏய் துள்ளி ஓடி மாட்டுக்குட்டி, சிறுவதில சிக்கா குட்டி.
பால்குட்டி, சிங்கக்குட்டி,
மேல பலார் பலார் வச்சுருவோம் நான். ரொம்ப டென்ஷன் பண்ணின்னு ஓடுவதில் மான்குட்டி, சிறுவதில் சிங்கா குட்டி.
மான்குட்டி, சிங்கக்குட்டி.
ஏ இந்த கம்பெனில துண்டுறதுல நீதான் பன்னி குட்டி.
பாகரம் சொல்லுவாங்களா யார் பண்ணிக்குட்டி மழையா?
இப்படிதான் வேதனை வச்சுங்கிறாரு.
அப்படி யாரு?
என்னை எதிர்ப்பவன் யாரு?
யாரு? பலத்தை கூறி கூறி என்னை எதிர்ப்பவன் யாரு?
யாரு?
உம்மா தாலியா இருக்கும். ஒரு சாமான் போடணும்னு சொல்லிட்டு போட மாட்டா, இந்த பட்ச தூக்கி போடுவான்.
மாடே
நீ மட்டும் அசால்ட்டா சாமான் போட்டு தூக்கி போடுற.
எனது வீரன்டா, எனது வீரம் அப்பேற்பட்ட வீரம். அப்ப இருக்கும் பொழுது ஏன் தாத்தாவை சந்திக்க வேண்டும், ஏன் தாயை சந்திக்க வேண்டும், ஏன் அண்ணனை சந்திக்க வேண்டும்?
ஆ போவாங்க.